நான் ஆதியிலிருந்தே உன்னுடன் தான் இருந்திருக்கிறேன் என்று அந்த தெய்வீக சக்தி நிரம்பிய ஒளி கூறியது. அடுத்து என்னுடைய முழு வாழ்க்கையும் திரும்பி பார்க்கப்பட்டது. இதை ஆங்கிலத்தில் லைஃப் ரிவ்யூ என்று சொல்வார்கள். என்னுடைய முந்தைய பிறவி எனக்கு காட்டப்பட்டது. அதில் அந்த பிறவியில் ஏற்பட்ட கசப்பான நிகழ்ச்சிகளை நான் என்னிடமிருந்தே மறைக்க முயற்சி செய்தேன். அவை கருமையான புள்ளிகள் போல இருந்தன. அவற்றை சேர்த்து என்னுடைய சிறிய விரல் அளவுக்கு இணைக்க முயன்றேன். நான் 99.99% ஒளியாக இருந்தாலும் ஒரு மிக சிறிய பகுதி கருமையாக இருந்தது. அதை நான் என் ஆன்ம உடலுக்குள் மறைக்க முயன்றேன். ஆனால் என் உடல் ஒளியினால் செய்யப்பட்டிருந்ததனால் அதை மறைக்க முடியவில்லை. என் உடல் டிரான்ஸ்பேரண்டாக இருந்தது. அந்த கருமையை நான் மறைக்க முயன்ற பொழுது என் கான்ஷியஸ்னஸ் அந்த கருமையின் அதல பாதாளத்திற்கு வீழ்ந்தது.